தமிழ்நாடு அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு.
ம்.
இப்ப ஜனவரி மாசம் முடிவுல தான் கூட்டணி பேச்சுவார்த்தையில் எல்லா கட்சியுமே ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த சூழல்ல தான் விஜய் நான் அரசியலுக்கு வரப்போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னோட இலக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க யாருக்கும் ஆதரவும் கிடையாது, நாங்க போட்டியிட போறதும் இல்லைன்னு வெளிப்படையா சொன்னா கூட முன்னணி கட்சிகளே பயந்து போய் தான் இருக்காங்க.
ம்.
முக்கியமா வந்து திமுக தரப்புல நேத்து அவங்களுக்குள்ளே மாறி மாறி முக்கிய தலைவர்கள்லாம் போன் போட்டு பேசியிருக்காங்க. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்லையே வெறும் மூணு பர்சன்ட் வாக்கு வித்தியாசம் தான் திமுக வந்து ஜெயிச்சிருக்கு. விஜய்ங்கிறது வந்து இளைஞர்கள் நிறைய பேர் விஜய் வந்து ஆதரிக்கிறாங்க. நேத்தே நம்ம சமூக வலைதளத்தெல்லாம் வந்து பார்த்தோம் எவ்வளவு ஆதரவு இருந்தது அப்படிங்கிறத.
ம்.
இன்கேஸ் அந்த மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வந்துச்சுன்னா தொங்கு சட்டமன்றமே அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ! இப்ப திரும்ப இப்ப இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்திருக்காங்க போலயே அண்ணா அறிவாலயத்துல.
அண்ணா அறிவாலயத்துல ஜனவரி மாசம் அந்த முடிவுல இருந்தே கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா திமுக ஆட்கள் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் முக்கியமான நிர்வாகிகளை கூப்பிட்டு நம்ம கேண்டிடேட் நிப்பாட்டினா எப்படி இருக்கும், இல்ல கூட்டணி கட்சி சார்பா நிப்பாட்டினா எப்படி இருக்கும், வெற்றி எப்படி எப்படி இருக்கும்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த சமயத்துல காங்கிரஸ் வந்து எங்களுக்கு பன்னெண்டு சீட்டு வேணும் அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த பன்னெண்டு சீட்லாம் கொடுக்கவே முடியாதுங்கிறத திமுக திட்டவட்டமா இருக்காங்க. அவங்க ஆரம்பிக்கிறப்பவே ஆறு ஏழுல தான் ஆரம்பிக்கிறாங்க திமுக, அங்க பன்னெண்டுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனா ரெண்டு பேருக்குமே தெரியும் முடிய போறது ஒன்பது தான் அப்படிங்கிறது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது தான் கொடுத்தாங்க. பாண்டிச்சேரி சேர்த்து பத்து தொகுதி கொடுத்தாங்க திமுக தரப்புல இருந்து காங்கிரஸுக்கு.
ம்.
அதுதான் பத்துல ஃபைனல் ஆகும் தான் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு கம்யூனிஸ்டும் நாலு நாலு தொகுதிகள் கேட்கறாங்களாம். ஏன்னா திமுக வந்து ஒண்ணு பண்ணலாங்கிற ஒரு பிளான்ல இருந்தாங்களாம்.
ஓ!
அது
ரெண்டையே ஒண்ணாக்கலான்னு இருந்தாங்களா?
அதனால நம்ம நாலு கேட்டாதான் நம்ம பழையபடி ரெண்டாவது நம்ம கிடைக்கும்.
ம்.
இப்பவே நம்ம வந்து ஓகேங்க நீங்க கொடுக்கறதெல்லாம் நாங்க வாங்கிக்கிறோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டோம்னா அது ஒன்னாயிடும். இன்னொன்னு நம்மளும் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம், அவங்க சொல்றதெல்லாம் வாங்கிட்டு போக முடியாதுல்ல. இப்பதான் அதான் நடக்க போகுது கடைசியில.
ம்.
இதோட அவங்க கேட்கறது கேட்போம், ஒரு நாலு கேட்போம் மூணு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கம்யூனிஸ்டுமே நாலு நாள் கேட்கறாங்க.
ம். யார்கிட்ட கேட்கிற? அண்ணன்ட்ட தானே கேட்கிறேன்னு வடிவேல் சொல்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் வந்து மதிமுக ரெண்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஐஜேகே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஐஜேகே வந்து போட்டிட்டாங்க. இப்ப ஐஜேகே வந்து பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டாங்க. அந்த ஐஜேகே இருக்கிற அந்த தொகுதி தான் இப்ப கமல்ஹாசன் கொடுக்க போறாங்க.
ஓ! ஓ! அப்ப மிச்சம் மீதியை தான் கொடுக்குறாங்களா மானியமா தலைவருக்கு?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. அது கூட்டணி கணக்குன்னு வரப்ப ஒருத்தர் போவாங்க ஒருத்தர் வருவாங்க.
ஓகே. ஆ.
அதுக்காக அவருக்காக இவர் கொடுத்தாலும் டேலி பண்ணிக்க முடியாது இல்ல.
ம்.
ஆனா கமல்ஹாசன் வந்து கோவையில அப்படி இல்லாட்டி சென்னையில அப்படிங்கிறாங்க.
ம்.
கோவையிலனா மகேந்திரன் கேட்டுக்கிட்டு இருக்காராம் அவரு. அவர் கூட இருந்து பிரிஞ்சு போனார்ல, திமுக இருக்காருல மகேந்திரன், அங்கேயே போனா அவர் ஆல்ரெடிக்கும் அவருக்கும் நமக்கும் கொஞ்சம் சண்டை இருக்கு, மனஸ்தாபம் இருக்கு, திரும்பி அவரோட தொகுதியே குறி வைக்கணுமான்னு ஒண்ணு இருக்கு.
ம்ஹும். ஆமா. ஆ. ம்.
இன்னொரு பக்கம் வந்து சென்னை கேட்டுட்டு இருக்காங்க. காங்கிரஸ் என்ன கேக்குறாங்கன்னா, நம்ம வந்து கை சின்னத்தையே சென்னை மக்கள் மறந்துடுவாங்க, அதனால நம்ம நாடாளுமன்ற தொகுதி கேட்கிறப்ப சில தொகுதிகள் நம்ம மாத்தி கேட்கலாம், அது முக்கியமா சென்னையில ஒண்ணு அல்லது ரெண்டாவது கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா காங்கிரஸ்.
ம். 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 ஓ! ஒண்ணு அல்லது ரெண்டு.
ஒண்ணு கன்ஃபார்மா கேக்குறாங்கன்னா ரெண்டு கொடுத்தா கூட ஓகே தாங்கயா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
விடுவாங்களா? திமுகல இருந்து விடுவாங்களா சென்னைய?
ஆமா.
ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்திய கம்யூனிஸ்ட்ல இருந்து இப்ப அண்ணா அறிவாலயத்துல வந்து அந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
அ பிப்ரவரி பதிமூணாம் தேதி கார்கே வராராம். அவங்க பன்னெண்டு கேட்டிருக்காங்கல்ல, பேசி அங்கிருந்து ஒருத்தர் வந்தாதான் கரெக்டா இருக்குங்கிறதுனால நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி முதல்வர் இங்க வந்ததுக்கு அப்புறம் நேரடியா வந்து அவரும் இவரும் சந்திச்சு பேச போறாங்களாம். ஸோ அந்த டைம்ல தான் இறுதியாகும் எவ்வளோ சீட்டு அப்படிங்கிறது.
என்ன இது, யார் வந்து பேசினாலும் சரி அதே பத்து தான் பாண்டிச்சேரியோட சேர்த்து.
ம். ஆ.
ஏன்னா வந்து முப்பத்தொன்பது கொடுத்தாங்க தமிழ்நாட்டுல, அதுல தேனியை தவிர்த்து ஈவி கே எஸ் இளங்கோவனை தவிர்த்து மீதி முப்பத்தெட்டும் அமோகமா ஜெயிச்சு வந்தாங்க திமுக கூட்டணி.
ம். ஆமா. ஆ.
இந்த முறை அதே மாதிரி ஜெயிக்கணும்னு தான் சொல்லிட்டு எல்லா இடங்களையும் நாற்பதுக்கு நாற்பது பாண்டிச்சேரி சேர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப ஒரு டஃப் ஃபைட்டா தான் இருக்கும்னு வந்து தோணுது.
ம்.
இந்த இன்னொரு சைடு எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு பிஜேபிக்கெல்லாம் எதெல்லாம் பிடிக்காதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
எஸ்டிபி பிடிக்காது பிஜேபிக்கு, அங்க கூட்டணி இல்லைன்னு சொன்ன அடுத்த வாரமே எஸ்டிபி கட்சி மாநாட்டெல்லாம் கலந்து வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். பேசினாரு. ம்.
இந்த சமயத்துல ஜி கே வாசனை தூது அமைச்சிருக்காங்க பிஜேபி தரப்புல இருந்து.
ஓ!
கடைசி முயற்சியா நீங்க போய் பேசுங்க, அப்படியே கூட்டணிக்குள்ள கூட்டுவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
பட் அங்கேயே வந்து கையை தான் வச்சிருக்காரு எடப்பாடி.
அந்த இலைகள் மேல தாமரை இருந்தாதான் அழகா இருக்கும்னு சொல்லி பேசிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் ஜி கே வாசன். அது
ஆனா ஜி கே வாசன் பிஜேபி தான் இருக்காரு.
ம்.
இருந்தா கூட வந்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும். பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் வீழ்த்தணும், அதுக்கு எல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறாரு. நீங்க அதுக்கு தானே பேச போனீங்கன்னா அதை சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஆ.
உங்களுக்கே புரியும் அல்லவா அப்படிங்கிறாரு. எங்களுக்கு எப்படி புரியும்? பேசுனது நீங்க தான், நீங்க சொன்னாதானே புரியும்.
எனக்கு இல்ல எனக்கு தேவை ஒரு மாநிலங்களவை சீட்டு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காரு. இப்போ இன்னைக்கு இன்னொரு அதிரடியான ஒரு சந்திப்பு வேற நடந்திருக்கு. இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாவோட ஐம்பத்தைந்தாவது நினைவு நாள். அந்த நினைவு நாள்னால திமுக வந்து பேரணிலாம் போனாங்க. இந்த பக்கம் வந்து ஓபிஎஸும் சசிகலாவும் அண்ணா நினைவிடத்துல வந்து யதார்த்தமா சந்திச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
யதார்த்தமா
யதார்த்தமாக வந்து சந்திப்பு நடந்திருக்கு. அந்த டைம் ரெண்டு பேருக்கும் தெரியாது இருந்தா கூட சந்திச்சிருக்காங்க. அங்க பக்கத்துலதான் கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து தான் தியானம்லாம் பண்ணாரு சசிகலாவுக்கு எதிரா.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கிட்டே வந்து சந்திச்சிருக்காரு.
அதான் வாழ்க்கை ஒரு ஓட்டம்னு விஜய் அண்ணா முன்னாடியே சொன்னாரா இல்லையா, அதான் நடந்திருக்கு.
ஆ.
அந்த சத்தியங்கிறது எனக்கு இப்பதான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி புரிஞ்சுது.
எது அந்த ச-, சபதமா?
சபதம் சத்தியம் அடிச்சாங்கல்ல சுமாமி மூணு டைம் டமால் டமால் டமால்.
ஆ. ஆமா,
எதுக்காகன்னா போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா வீட்டு பக்கத்துலயே வீடு கட்டுறதுக்கு தான்.
கட்டி காட்டுறேன் பார் அப்படின்ட்டு இருக்காங்க அன்னைக்கே.
சொல்லலையே என்ன சபதம் எடுத்தாங்கிறது.
ஆ, மூணு வாட்டி அடிச்சாங்களே, மூணு வீடு கட்டுவாங்களா?
ஒரு வீடு கட்டிருக்காங்க, இன்னும் ரெண்டு என்னங்கிறது தெரியல.
ஆ. சரி,
சசி ஓபிஎஸ் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே. ஆ.
அவன் இன்னொன்னு என்னவா இருக்கும்? அப்ப எடப்பாடி ஒண்ணு மண்ணாதான் இருந்தாரு, அப்ப ஒன்னாதான்ப்பா இருந்தாங்க.
எடப்பாடி. ஆமா, ஆமாமா,
ஜெயிலுக்கு போறப்ப எடப்பாடி தான் வழி அனுப்பிலாம் வச்சாரு. வழி அனுப்பி வச்சது இல்லாம டக்குன்னு டோரை க்ளோஸ் பண்ணிட்டாரு. பொதுச் செயலாளர் ஜெயலலிதா சசிகலாவுக்கும் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கும்.
ஆமா. இதுல இன்னொரு பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. பொதுச் செயலாளர் அண்ணாமலைன்னு கிளப்பி விட்டுருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன்.
ஆமா,
அது பேசும்போது மாம்பழம் ஆப்பிள் மாதிரி மாத்தி சொல்லிட்டாரு போல. அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணாமலைன்னு இருக்காரு.
நீங்க எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ண வரணும் மிஸ்டர் திண்டுக்கல் சீனிவாசன், அப்பதான் என்டர்டைன்மெண்டா இருக்கும்.
ம். எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும்.
பொதுச் செயலாளர் யாருன்னு உங்களுக்கே தெரியலையா?
ஆமா, அப்படிதான் இருக்கு.
இத்தனைக்கு அவர்தான் பொருளாளர், கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும்பா.
ஆ, அப்ப எவ்வளவு வெளி
பொதுச் செயலாளர்ல எவ்வளவு குண்டக மண்டக பேசிக்கிட்டு இருந்தாங்களா, கணக்கு வழக்கு எப்படி இருக்கும்னு தெரியலையே அதிமுக கணக்கு வழக்கு.
கணக்கு என்ன இருக்குமோ தெரியல. சரி, திமுகவுக்கு வந்தோம்னா இவர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் வந்து சனாதன தர்மத்தை பத்தி பேசிட்டு இருந்தார்ல, அந்த டைம்லயே வந்து நிறைய வழக்குகள் எல்லா மாநிலங்கள்லயும் போட்டாங்க.
ம்.
அஹ் இப்போ வந்து பெங்களூர்ல வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த எங்க அந்த வழக்கு வந்திருக்கு அப்படின்னா ஸ்பெஷல் கோர்ட், எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த ஸ்பெஷல் கோர்ட்ல அந்த வழக்கை இப்போ கையில எடுத்திருக்காங்க. கையில எடுத்துட்டு சம்மன்லாம் அனுப்பிச்சிருக்காங்களாம் அஹ் உதயநிதி ஸ்டாலினுக்கு. அந்த வழக்கு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ அதனால அஹ் பிப்ரவரியிலையோ மார்ச்லயோ நேர்ல ஆஜராக கூட வாய்ப்பு இருக்கு. அங்க போய் ஆஜராக வேண்டிய கட்டாயம் கூட அவருக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம் வந்து ஒருத்தர் வந்து நேத்து சொல்லியிருந்தோம், நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி பொதுக்குழுவெல்லாம் கூட்டி பேசிட்டு இருந்தாரு, முழு அதிகாரம் எனக்கு தான் அப்படின்லாம் சொல்லியிருந்தார்ல சரத்குமார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாரு. அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து அஹ் விஜய்க்கு வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அஹ் நான் வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்கேன், பொள்ளாச்சி பக்கம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் போய் கேட்டு பாருங்க நீங்க, அதெல்லாம் இப்ப வெளியே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு, அந்த காலம் வந்து கனிஞ்சு வந்துகிட்டு இருக்கு, கனிஞ்சு வந்துருச்சுன்னா நான் எங்க போய் உட்காருவேனோ அங்க கஞ்சி கண்டிப்பா உட்கார்ந்துருவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
இங்க உட்காருங்க, மூலையில உட்காருங்க, போங்க, இடம் காலியா தானே இருக்கு.
எங்க எங்க- ஆமா, எங்க போய் உட்கார போறாருன்னு தெரியல. அதுல இன்னொரு விஷயம் சொல்றாரு, தமிழ்நாட்டை மாற்ற சக்தி எனக்கிட்ட இருக்கு, அஹ் என்னைய வந்து நீங்க ஏத்துக்குங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
அதோ ஒரு சக்தி வச்சிருக்காரு அவரு.
அவர் படத்துல டைலாக் இருக்கு, இந்த உலகம் ஃபுல்லா உன்னை வந்து கராத்தா மாஸ்டர்னு நம்பிக்கிட்டு இருக்கு, எனக்கு மட்டும் தான் தெரியும் ஒரு புரோட்டா மாஸ்டர் இருக்கிறது.
ம். அந்த மாதிரி ஆயிடுச்சு
அத மாதிரி நம்ம நமக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் தெரியும்.
ப்ரோ.
ஆனா கூட ஒரு கான்பிடன்ட பத்தியா இல்லையா சின்ராசுக்கு?
அவர் வந்து அந்த அதான் சின்ராஸ் அந்த சூரியவம்சம் ஒரு பாட்டுல ஆன மாதிரி சிஎம் ஆயிடலாம்னு பாக்குறாரு.
அதுவும் சொல்றாரு அவரு, முப்பது கோடி இருந்தா எல்லாருக்கும் தானம் தர்மம் பண்ணி கொடுத்துருப்பனா இல்லையா?
சரி, முப்பதாயிரம் கோடி, அந்த முப்பதாயிரம் கோடி எதை வச்சு சொல்றாரு?
ஆ, முப்பதாயிரம் கோடி
முப்பதாயிரம் கோடி அஹ் ஆமா சொல்றாரு.
தெரியுது யாரு சொல்றாங்கன்ட்டு. முப்பதாயிரம் கோடி இருந்தா என்ன என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா, எவ்வளவு தூரம் நான் மக்களுக்கு சேவை பண்ணிருக்கேன் தெரியுமான்ட்டு. ஆக்சுவலி மக்கள் தான் சொல்லணும் இவர் நிறைய கொடுத்துருக்காரு கொடுத்துருக்காருன்ட்டு.
ம்.
ஆனா சின்ராசே சொல்லிட்டு இருக்காரு நிறைய பேர் கொடுத்தேன்ட்டு.
இல்ல, அது நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன். சூரியவம்சம் படத்துல எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுப்பாருல, அதான் சொல்றாரு.
ஆஹ் அந்த இதுல கொடுப்பாருல்ல.
அது பொள்ளாச்சியில ஷூட்டிங் நடந்துச்சு. ஓ, அது உண்மைன்னு நம்பிட்டு இருக்காரா அவரு?
ஓ, அதான் கோபி செட்டிப்பாளையத்துல சொல்றாரு. கோபி செட்டிப்பாளையத்துல எந்த அட்ரஸ் கொடுத்தா நான் கேட்டுருவோம்.
கேட்டுருவோம் அது அந்த வீடு.
சரத்குமார் கொடுத்துருக்காரா? ஆ, கொடுத்துருக்காரு, ஓகே சார், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
ஆமா.
தமிழ்நாடுங்கிறது ஆறு கோடி ஏழு கோடி மக்கள் வசிக்கிற ஒரு இது. ஒரே ஒரு ஏரியால கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் கொடுத்தேன் இங்க சொல்லிக்கிறாங்க.
ம். சொல்லிக்கிறாரு. சரி, அவர் வந்து இப்ப என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் என்னோட இலக்கம்னு பேசிட்டு இருக்காரு.
இருக்கு.
ம்.
இன்னொன்னு வந்து புஸ்ஸி ஆனந்த் நேத்து வந்து டெல்லியில போய் தேர்தல் ஆணையத்துல தமிழக வெற்றி கழகத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்றதாக கொடுத்துட்டு சென்னை வந்து இறங்கியிருக்காரு.
ம். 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 சரி. ஆ.
பத்திரிகையாளர் கேள்வி வாங்கிக்கிறாங்க. அவர் முகம் ஃபுல்லா ஒரே பூரிப்பு, ஒரே ஆனந்தம்.
ஐயோ, ஆனந்துங்கிற பேரு இன்னைக்குதான் பொருத்தமா இருக்கு உங்களுக்கு.
என்ன ஆனந்தம் பாத்தீங்களா புஸ்ஸி ஆனந்துக்கு?
அப்படியே பூரிப்பா வந்து பேசுறாரு.
ஆ.
அது எங்கள் தளபதி, எங்கள் தலைவர் தளபதியும் விட மாட்டேங்கிறாரு, தலைவரும் வந்து விட மாட்டேங்கிறாரு.
தலைவரும்
அவர் தான் அறிக்கையில் எல்லாமே வந்து சொல்லியிருக்காரு. அரசியல் கேள்வி கேட்கறாங்க, தவிர்க்கிறாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் நாங்க சில ஆட்களா நியமிப்போம், நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க, இதை பத்தி தலைவர் சொன்னா மட்டும்தான் நாங்களாம் வெளியே வந்து பேச முடியும்னு சொல்றாரு. அப்புறம் திருப்பி கேக்குறாங்க, ரெக்வஸ்ட் கேக்குறாரு, தலைவா விட்டுருங்க தலைவா,
கட்சி ஆரம்பிச்சன்னைக்கே மூடிடாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
கொஞ்சம் கொடுங்க தலைவா அப்படின்ட்டு ரெக்வஸ்ட் வச்சுட்டு கிளம்புனாரு.
இல்ல, அவர் இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து என் ஆனந்தா மாறி இருக்காரு.
ஏன்
ஏன் இப்ப அந்த பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அப்படின்னு தான் அதுல போட்டிருந்தது.
அப்ப இனிமேட்டு புஷின்னு கூப்பிடலாமா வேணாமா? அடைமொழி தானே அது.
இல்ல, அது அந்த அவரு எம்எல்ஏவா இருந்த தொகுதி பேரு. அவர் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ இல்ல, அதனால இப்போ எம்எல்ஏ ஆகுறதுக்கு வேற தொகுதி கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாருல.
நான் இல்ல, அவரு எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. எம்எல்ஏவாப்பா சர்க்கார் படம் பாத்தியா இல்லையா நீ? அதுல விஜய் விட்டு கொடுத்தாரு, அந்த ரேஞ்சில் இருக்காரு அவரு.
அதுக்கு அவரு ரிட்டையர்டு ஐஏஎஸ்
எஸ் எஸ் சர்க்கார் படத்திலே சொல்லிட்டாரு எங்க தலைவர். அதுக்கெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா அதுல அது பர்ஃபார்ம் கரெக்டா அந்த ஆளுக்கு நான் தான் வந்து பொருந்துவேன்.
அது ஐஏஎஸ் ஆபீசரா வேற இருந்திருப்பாரு அவரு.
ஆமா, இன்னொரு டேர் ஆபீசர் கூடயும் பேசிக்கிட்டு இருக்காங்களாம், தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு விஜய் தரப்புல இருந்து.
இவரு சரி ஓகே. ம். ம்.
ஓகே, ஆனா என்னன்னா நாடாளுமன்றத்துல விஜய் வந்து ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்கலங்கிறது தெளிவா தெரியும். ஆனா கூட லைட்டா அவங்கள இயக்கம், விஜய் மக்கள் இயக்கம், தமிழக வெற்றி கழகம் வந்து லைட்டா இந்த அரசியல்ல வந்து அவங்களோட இதை காமிப்பாங்கன்னு சொல்றாங்க.
ம். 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 ஓகே.
எல்லாம் வாக்களிக்க வாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரங்கள்.
ஓ, வாக்களிக்க வாங்க, யாருக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
யாருக்குன்னு சொல்லுவோம், வாக்களிக்க வாங்க, தேர்தல்னா நீங்க வந்து வாக்களிக்க வரணும்னு சொல்லிட்டு.
ஓ, தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து அவங்க சொல்ற மாதிரி.
ஏன்னா பூத் கமிட்டி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ட்ரையல் அண்ட் எரரா அமைக்க முடியாது.
ம்.
இப்பயே அந்த இதெல்லாம் நம்ம பார்த்து வச்சுக்கணும், எங்கெல்லாம் டேபிள் போடணும், எப்படி மக்களை கேன்வாஸ் பண்ணணும், அதெல்லாம் அப்படியே பெரிய கட்சி கூட அப்படி போனோம்னா இது பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனா பெரிய கட்சி என்ன நினைக்கிறாங்கன்னா அமைப்பு இல்லை, முக்கியமா திமுகவும் சரி அதிமுகவும் சரி, இது பதினே பதினெட்டு ஆண்டுகள் கழிச்சுதான் திமுக வந்து ஆட்சியை பிடிச்சாங்க.
ம்.
அப்ப வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிமட்டத்துல இருந்து அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் விஜய் கிட்ட அந்த அமைப்பு இல்லை அமைப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா விஜய் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா அமைப்பெல்லாம் உருவாக்கிடலாங்க, அந்த காலம் வேற இந்த காலம் வேற, டெக்னாலஜி யுகத்துல எல்லாம் ஒரு நாள் போதும் எங்களோட எல்லா பக்கமும் விஜய்க்கு ரசிகர்லாம் இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, இப்ப எல்லா பக்கமும் கூட்டம் வேணும், மாநாடு கூட்டம் வேணும்னா ஆட்களை காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வரணும். பட் விஜய்க்கு அப்படி கிடையாது, அவர் கீழே இறங்கினாலே போதும் கூட்டம் கூட்டிடும், அதுவே எங்களுக்கு பெரிய மைலேஜ் தான்.
ம்.
இளைஞர்கள், முக்கியமா முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க, ஆதரவு தெரிவிக்கிட்டு இருக்காங்க. முதல் தலைமுறை வாக்காளர் உறுதியா விஜய்க்கு தான் போடுவாங்க அப்படின்னு நம்புறாங்க. அப்படிலாம் பார்த்தா அடுத்து ஆட்சியை புடிச்சிடலாங்கிற ரேஞ்சு தான் அவங்க பேசுறாங்க.
நம்புறாங்க. பார்ப்போம், அவ்வளோ ஈஸியா இருக்காது இந்த அரசியல். ம்.
அரசியலுங்கிறது. ஆனா என்னன்னா தலைவர் ஆயிட்டார்ல விஜய், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்பாங்க அவர்கிட்ட, பதில் சொல்லிதான் ஆகணும்.
ம். ம். ஆமா.
பட் சினிமாக்காரங்களுக்கு எப்படின்னா நெகட்டிவ் வரவே கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்.
பட் அரசியலுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவ்ல தான் வந்து அவங்க மைலேஜ் சேர்த்திக்கணும். எப்படி போக போக தெரியும் அவர் என்னென்ன மாதிரி ஸ்டெப் எடுத்து வைக்க போறாருங்கிறது. அத்வானி பத்து வருஷமா இவங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, நினைச்சிருந்தா எப்பயோ கொடுத்துருக்கலாம் பாரத ரத்னா விருது.
ம். இல்ல, ராமர் கோயில் திறந்தோன்னு கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு நினைச்சிருப்பாங்க.
ஏன் முன்னாடி தீர்ப்பு வந்தப்ப கூட கொடுத்துருக்கலாம்ல.
ம்.
ஆனா மோடி இன்னைக்கு வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு, என் மனம் பூரிப்பாக இருக்கிறது, மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கறதுக்காக.
ம். ஒரு மேடையில நிப்பாரு, அப்படி ஓரமா கண்டுக்காம கூட போவாரு.
அது மேடையில வேறப்பா, ட்விட்டர் பர்ஃபார்மன்ஸுங்கிறது வேற தானே.
ஓ, வேற.
ம்.
சரி, அதுதான் இவங்க காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்க, அத்வானி கொடுக்குறீங்க, இங்க க- இந்தியால கம்ப்யூட்டர் புரட்சி கொண்டு வந்த ராஜீவ் காந்திக்கு கொடுக்க மறுக்கிறீங்க. அதே மாதிரி தொண்ணூத்தி ஒண்ணுல அப்படியே பொருளாதாரமே கீழே கிடந்தப்ப நிதியமைச்சரா வந்து நம்ம இவர் தான் மன்மோகன் சிங் தான் தூக்கி நிறுத்தினாரு. பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காரு. அவருக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுல அவங்களே பதிலையும் சொல்லிடுறாங்க எதிர்கட்சியை சேர்ந்தவங்களாம். அவர் தான் வந்து இந்த ரத யாத்திரையை முன்னிறுத்தி நடத்தி பாபர் மசூதி இடிப்புல எல்லாம் இருந்தாரு, அதனாலதான் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு இந்த இதை வச்சு.
இப்ப அதை வச்சுதான் ஞானவாபி மசூதி வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஞானவாபில இந்த நிலவரையில பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இப்ப என்னன்னா அந்த இஸ்லாமிய தரப்பு வந்து உச்சநீதிமன்றமும் வந்தாங்க, நீங்க உயர்நீதிமன்றம் வந்துட்டு வாங்கன்னு உச்சநீதிமன்றமும் அதை அறிவுறுத்திருக்காங்க. But உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்தப்ப அந்த மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு தடை விதிக்க மறுத்திருக்காங்க.
okay.
அதனால பூஜை நடைபெற்றுட்டு தான் இருக்காங்க காசி விஸ்வநாதர் ஆலயத்துல.
ம். ம்ஹும்.
பலத்த பாதுகாப்புகள்லாம் வந்து இந்த போடப்பட்டிருக்கு. இதுக்கு விதை போட்டது யாரு?
ஓகே.
அத்வானி. அந்த யாத்திரைங்கிறது இங்க மென்ஷன் பண்ணுவாங்க.
அத்வானி. ரத யாத்திரை. ஆமா.
ஏன்னா பாரத ரத்னா கொடுத்துருக்காங்க, பிஜேபி காரங்களும் அதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ரத யாத்திரை முன்னின்று நடத்தினவர்னு அவங்களே அதுதான் சொல்றாங்க. அஹ் இன்னொரு விஷயம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே ஒரு ஹேமந்த் சோரன் வந்து உள்ள இருக்காரு அமலாக்கத்துறை கஸ்டடியில.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலை ரொம்ப நாலஞ்சு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. நேத்து அஞ்சாவது சம்மன். அந்த சம்மனுக்கு வருவாருன்னு பார்த்தா வரல. இன்னைக்கு வந்து சரி இடி சம்மனுக்கு தான் வரல, நம்ம டெல்லி போலீஸை வச்சு ஒரு நோட்டீஸ் அனுப்புவோம்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்துல இருந்து இன்னைக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வீட்டுக்கு போலீஸையும் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
எதுக்காக அப்படின்னா, அஹ் நீங்க வந்து இந்த மாதிரி ஏழு எம்எல்ஏக்களை ஒரு ஒருத்தருக்கும் இருபத்தஞ்சு கோடி கொடுத்து பாஜக வந்து இந்த மாதிரி விலைக்கு வாங்க பாக்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை பிரஸ் மீட்ல வச்சிருந்தீங்க.
ம்.
இது வந்து நாங்களா முன் வந்து விசாரிக்கிறோம், இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, இதுல உங்க தரப்பு வாதத்தை சொ- சொல்லுங்க,
உங்களுக்கு யாரு சொன்னா அந்த எம்எல்ஏ யாரு?
நீங்க வாங்க, அந்த நீங்க எங்க டெல்லி போலீஸ் ஆபீஸ்க்கு வாங்க, நாங்க விசாரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு வீட்டுக்கே வந்திருக்காங்க.
ம்.
ஆம் ஆத்மில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நோட்டீஸை வாங்க தயாரா தான் இருக்கோம், ஆனா அவங்க வரும்போதே டெல்லி போலீஸ் வரும்போதே பிரஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்க, வந்து இந்த மாதிரி இவர் பொய் சொல்றாருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்க பாக்குறாங்க டெல்லி போலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமித்ஷா வெர்சஸ் இது வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கு கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் என்னன்னா எ-, பல கட்சிகள் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து வந்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்துக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநிலங்கள்ல ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால் தான்.
ஆமா.
அவர் ஒரு முக்கியமான ஒரு மாடல் தான், டெல்லி மாடலுங்கிறது முக்கியமான ஒரு மாடல் தான். நல்லா அரசியலும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பட் டெல்லிக்குள்ள இருந்து அவங்களோட கண்ணை விரல் விட்டு ஆட்டிட்டு இருக்காரு பாத்தியா அரவிந்த் கெஜ்ரிவால்.
ஆ- ஆமா, அதே மாதிரி அவர் இன்னொரு மாநிலத்துல ஆம் ஆத்மி இருக்காங்கல்ல பஞ்சாப், அங்க வந்து ம- அஹ் இதுவா இருந்தார், கவர்னரா இருந்தாரு பன்வாரிலால் புரோஹித்.
ம்.
இங்க பல சம்பவங்களை பண்ணிட்டு தானே அங்க போனாரு. இன்னைக்கு திடீர்னு இன்னைக்கு ஆஹ் அந்த சம்பவம் ச- அவர் இப்ப இதுல ஆட்சிக்கு எதிராக ஏதாவது குடைச்சல் கொடுத்துட்டு இருப்பார்ல, அந்த ட- வந்தோன்னு பண்ணாரு.
என்ன சம்பவத்தை சொல்றீங்க? அந்த ஆய்வெல்லாம் பண்ண போனாரு. அது வந்தோடனே நிறைய பேர் ஆய்வெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல, அது பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமா ஆமா, குப்பையெல்லாம் போட்டு கொட்டிக்கிட்டு இருந்தாரு. ம்.
அதுக்கப்புறம் அதெல்லாம் சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் வேற ஒரு பிரச்சனையெல்லாம் வேற வந்துச்சு. இப்போ வந்து என்ன அப்படின்னா, அங்க ப- பஞ்சாபுக்கும் அந்த பஞ்சாப் கவர்மெண்ட்டுக்கும் பயங்கர குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு திடீர்னு நான் ரிசைன் பண்றேன், பர்சனல் ரீசன் காரணமாக சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கு, அதனால ரிசைன் பண்றேன்னு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் அனுப்பியிருக்காரு.
ம்.
ஒருவேளை நிக்க போறாரோ தேர்தல்ல, தேர்தலுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணியிருக்காரோங்கிற பேச்சும் இருக்கு. ஏன்னா அவர் ரெண்டு டைம் வந்து காங்கிரஸ்ல இருந்து எம்பி ஆயிருக்காரு, ஒரு டைம் பிஜேபியில இருந்து எம்பி ஆயிருக்காரு, அதுவும் நாக்பூர் தொகுதியில இருந்து எம்பி ஆயிருக்காரு.
ம். ஆக்சுவலி கவர்னருங்கிறவங்க இருபத்தெட்டு மாநிலத்துல ஒரு ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
ம்.
பட் எம்பி ஆனா ஐநூத்தி சொச்சம் பேர் ஒருத்தரா இருக்க முடியும்.
ம்.
ஏன் அதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு எனக்கு புரியல.
ம். அதான்.
இங்க இப்ப கூட ஒருத்தவங்க ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் எம்பி ஆகணும் எம்பி ஆகணும் அப்படின்னு.
ம்.
எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகுறது ஆசைப்படுறதும் இருப்பாங்க, எம்பி ஆனா மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
பட் ஆசை
இங்கன்னா இங்க சொல்றீங்களா? அவர் இல்ல இல்ல அவங்க இங்கதான் இருக்காங்க.
இங்கதானே இருக்காங்க அவங்க. பக்கத்து மாநிலத்துல இருந்தா கூட முழு நேரம் இங்கதானே இருப்பாங்க.
அவங்க தான் நம்ம ஜூவி பேட்டியில ஓப்பனாவே அதை ஜி மனசு வச்சா நடக்கும் அப்படிலாம் பேசியிருக்காங்க. ஸோ அதனால அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
Rahul Gandhi-யோட பாரத் ஜோடோ யாத்திரை வந்து இன்னைக்கு ஜார்க்கண்டுக்குள்ள வந்திருக்காரு. அங்க வந்து ஜார்க்கண்ட் முதல்வரா இப்ப பதவி ஏற்றிருக்க சம்பை சோரனும் அதுல போய் கலந்துகிட்டு இருந்திருக்காரு.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, மம்தா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க இந்த ரா-, ராகுலோட யாத்திரை பத்தி, பிஜேபி ஸ்ட்ராங்கா இருக்க ஸ்டேட்ஸ்ல இவர் யாத்திரை போனா பரவாயில்ல, இங்க வந்து முஸ்லிம்ஸ் அதிகமா வாக்குகளை வாங்குறதுக்காக மேற்கு வங்கத்துல வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க காங்கிரஸ், அதுல குரூப் போட்டோ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்க, இவங்க ஒன்றும் யாத்திரை நடத்தலைன்னு ராகுலே டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க வந்து ஹிந்தி ஸ்டேட்ஸ்ல பிஜேபியை நேரடியா எதிர்த்து நீங்க போட்டியிடுங்க, இங்கெல்லாம் வந்து ரெண்டு தொகுதி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன், அதுக்கெல்லாம் ஒத்துக்கல. இப்ப போற போக்க பார்த்தா இவங்க நாற்பது தொகுதி கூட ஜெயிக்க மாட்டாங்க போல காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
திரிணாமுல் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில இருந்தாங்க, இப்ப இருக்காங்களா இல்லையா, இருக்கா இல்லையாங்கிற மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இருக்கு ஆனா இல்லைங்கிற மாதிரிதான் காங்கிரஸ் தரப்புல இருந்து இப்ப ராகுல் என்ன சொல்றாருன்னா, நாங்க நிச்சயம் வந்து பேசி முடிவுக்கு வருவோம், எங்களுக்குள்ள எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது, ஜஸ்ட் சீட் ஷேரிங் பிரச்சனை மட்டும்தான் அங்க வந்து இருக்கு, பட் எங்க கொள்கையில எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், பிஜேபி வீட்டுக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய கொள்கை அப்படிங்கிறாங்க.
டெய்லி. ஆ. ம். ம்.
இன்னொரு பக்கம் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணிங்கிறது தேர்தலுக்காக அமைக்கிற ஒரு கூட்டணி தான், மத்தபடி அவங்களுக்கு எங்களுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது, தேர்தலுக்காக எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து போட்டியிட போறோம், பட் எல்லா கட்சிகளும் கொள்-, தனித்தனி கொள்கை இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஓகே. ஆ. ம்.
பட் என்னன்னா இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறத மக்கள்கிட்ட ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா. இன்னொன்னு, தேர்தலுக்காக போட்டிடுறாங்கன்னா தேர்தல் முடிஞ்சோடனே தனித்தனியா, அதாவது அவங்க சொல்றது இல்ல நாங்க ஜெயிக்க மாட்டோம் அதனால தேர்தல் முடிஞ்சோடனே பிச்சுக்குவோங்கிற மாதிரி சொல்றாரு அவர்.
அப்படிதான் அவரோட டீகோட் பண்ணி பார்த்தா அப்படிதானே தெரியுது. ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, இது வந்து தேர்தல் முடிஞ்சு சொல்லுவாங்க, இது வந்து தேர்தலுக்காக ஒரு சீட் ஷேரிங்காக அமைஞ்ச கூட்டணி தான், மற்றபடி இல்லைங்க.
ம்.
இப்ப முன்னாடியே சொல்லிட்டு போறாங்க.
ம்.
மேல குருவி பிறந்துச்சுன்னா விரல் நகத்தை தேய்ச்சிக்கிட்டு கொக்கு பரப்பர பாட்டு பாடணும்,
அப்படி பாடினா என்னடா நடக்கும்?
நகத்துல வெள்ளை போடுமே. சின்ன வயசுல நைன்டி கிட்ஸ் பண்ணதை சொல்றாங்க.
ம்.
வேலைக்கு ஏற்ற சம்பளம் வருதா? மிடில் கிளாஸ் வரல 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 வரல. தினமும் செலவு மேல செலவு வருதா?
ஆமா, வருது வருது வருது.
ஹலோ, நான் டிவி கே தலைவர் பேசுறேன்,
நானும் டிவி கே தலைவர் தான் பேசுறேன்.
தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி.
அரசியலிலும் கிரிக்கெட்டை போல்தான் கேட்சுகளை கைவிட்டால் போட்டிகளை இழக்க நேரிடும் பிரசாந்த் கிஷோர்.
நிதிஷ்குமார் மாதிரி கேட்சை விட்டுட்டு மேட்ச் பிக்சிங் செய்யலாமே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு.
ம்.
எதுக்காகனா அவர் வந்து ஒரு இப்ப கணக்கு வாத்தியார் மாதிரி நின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காராம் அவரு. இவ்வளவுதான் கொடுக்க முடியுது, இதுக்கு மேல யாரும் எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க முடியாது, நீங்க கேட்கறது வேணாலும் கேட்டுக்கோங்க, இவ்வளவுதான் என் கட்சினால பண்ண முடியும், ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு கூட்டணிக்குள்ளார, அப்படிலாம் நாங்கெல்லாம் எதுவுமே பண்றது இல்லைங்க, என் கணக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான கணக்கு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கணக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுறாரு அவரு அண்ணா அறிவாலயத்துல அவரோட ஆட்களை வச்சு.
ம். சரி. ம்.
அதனால கணக்கு வாத்தியாருக்கு விருதை கொடுத்துடலாம்.
ஆமா. இப்ப அங்க ஸ்பெயின்ல கூட கணக்கு தான் போட்டுட்டு இருக்காரு போல.
ஆமா, முதலீடுகள்.
அந்த முதலீடுகளை எந்த அளவுக்கு ஈர்க்க முடியும் அப்படின்ட்டு.
ஆமா
இவங்க மத்திய அரசுல இருந்து ஏதோ ஒரு கணக்கு போட்டு இருபத்தொன்பது ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்களாமே.
ஆமா, பாரத் அரிசி அதுக்கு பேரு.
பேரே பாரத் அரிசியா? ம்.
பாரத் நாட்டுல பாரத் அரிசி. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிறாங்க அது ஃபுட் ப்ராடக்டோட அந்த காஸ்ட் வந்து அதிகமாயிருச்சு, இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமா போயிருக்கு.
ம்.
ப சிதம்பரமும் அதான் சொல்லியிருந்தாரு, ஏழு பர்சன்ட்க்கு மேல போய்கிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு பட்ஜெட் இதுக்கு வந்து ரியாக்ஷன்லாம் கொடுத்திருந்தாரு.
ம். ம்.
இப்ப மத்திய அரசு உணர்ந்திருக்காங்க போல இருக்கு.
ம்ஹும்.
அதனால பாரத் அரிசி இருபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்க போறாங்கன்னா வரும் வாரத்துல இருந்து.
ஓஹோ! சரி.
ம்,
பாரத் அரிசி வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ள பாரத் ரத்தம் ஓடும்னு நினைக்கிறேன்.
நீங்க வேணா சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்கு அந்த டேஸ்ட் அப்படின்ட்டு.
சரி பார்ப்போம். வரட்டும். ஆ.
நாங்கெல்லாம் சிவாஜி அரிசி, பொன்னி அரிசி,
எம்ஜிஆர் அரிசி சாப்பிட்டுருக்கீங்களா?
சிவாஜி அரிசி தான் ஃபேமஸ்.
சரி, ஓகே.
நன்றி, வணக்கம்.
நன்றி.